ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அசால்ட்டான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கோவக்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஒரே ஒரு செடி தாங்க, ஆனால் நல்லா கிளைகள் நிறைய வருதுங்க. பரவாயில்ல. காய் தான் அவங்க இன்னும் வைக்கல, இதுக்கு மேலே வைக்கிதான்னு தாங்க பார்க்கணும். காய் வச்சிருச்சுன்னா பரவாயில்லைங்க, நம்ம இதிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். பூ எடுத்தது உதிர்ந்துருச்சுங்க, இப்போ காயாக மாறலைங்க. சரி, திருப்பி பூ எடுக்குமான்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி என்னென்ன அறுவடைன்றதை வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சுரக்காய் தொங்கிட்டு இருக்குது. சுரக்காய் பிஞ்சு பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. கத்திரிக்காய் அறுவடை இருக்குது, பீக்கங்காய் அறுவடை இருக்குது, கொத்தவரங்காய் அறுவடை இருக்குது, புதினா அறுவடை இருக்குது. அப்படின்னு இன்றைக்கி ஓரளவுக்கு நல்ல ஒரு அறுவடைன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு தட்டு நிறைஞ்ச அறுவடைங்க. வாங்க கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காய்க்கு நம்ம கத்திரிக்காயை பற்றி நிறைய பேசிட்டோங்க. இப்போ கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, ராகி இடியாப்பம் வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாணி வாணின்றவங்க. கண்டிப்பாக போடுறேங்க சிஸ்டர், நீங்கள் பாருங்கள், போடுறேன். விதை கேட்டிருந்தீங்க. விதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட்டு கொடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேன். அதில் வந்து உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் விதையை அனுப்பிச்சி விட்றேங்க. ஏன்னா நீங்கள் வந்து 50 கமெண்ட்டுக்கு மேலே கொடுத்துருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வந்து நான் செக்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் விதை கொடுக்குறேங்க. இதை பார்த்துட்டு விதை கேட்குறவங்களுக்கும் ஒன்று சொல்கிறேங்க. என்னுடைய வீடியோவுக்கு வந்து அவங்க 50 கமெண்ட்டுக்கு மேலே கொடுத்ததுனால அவங்கள செக்ஷன் பண்ணி நான் வந்து விதை கொடுக்குறேங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கும் விதை வேணும்னா நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுக்கணுங்க. அதில் ஏதாவது நான் கேள்வி கேட்டிருந்தாலோ அதுக்கு நீங்கள் வந்து அதை சம்மந்தப்பட்ட கமெண்ட்டு கொடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்றது என்னாலையும் நம்ப முடியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. என்னுடைய பழைய வீடியோங்களையும் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் வந்து விதையை வந்து சீக்கிரம் உங்களாலையும் வாங்க முடியும். அதனால் அதிக கமெண்ட்டு கொடுத்தா தான் செக்ஷன் பண்ணுவாங்கன்ற ஒரு கான்செப்ட் உண்மைதாங்க. ஆனால் ஒன்று, வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டாக தாங்க நான் எடுத்துக்குவேன். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு விதை வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பழைய வீடியோவிலேருந்து எனக்கு வந்து கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்களும் சீக்கிரம் விதையை வாங்கிக்கலாங்க.
ஒரு சில பேர் விதை கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்கு வேண்டி நான் வந்து இந்த ஐடியா சொல்கிறேங்க. உங்களுக்கு விதை வேணும்னா நீங்கள் வந்து பழைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. உங்களையும் நான் செக்ஷன் பண்ணி உங்களையும் இதே மாதிரி வீடியோவில் உங்களுக்கு பேர் சொல்லி நான் உங்களுக்கு விதையை கொடுக்குறேன். வாங்க அடுத்தது குத்து அவரை பறிச்சுக்கலாம். இந்த வெயில்லையும் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு அவரைக்காய் வந்து நம்மளுக்கு பிஞ்சு நின்று நம்மளுக்கு காய் கொடுக்குதுங்க. இப்போ மறுபடியும் எல்லாம் பூ எடுத்துருக்குதுங்க. நான் தான் வந்து சரி பார்க்கலாம்னு ஒரு 10 நாள் விட்டுட்டு எல்லா செடியும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எருவு கலந்து நம்ம மண் எப்படி கலவை கலக்கிறது அப்படின்றத ஒரு வீடியோ போடுறேங்க உங்களுக்கு. பாருங்கள் இவ்வளோ அவரைக்காங்க. ஏன்னா நம்ம மே கடைசியில் நம்ம கலந்து வச்சோம்னா தான் ஒரு 15 நாள் ரெஸ்ட் இருக்கணுங்க மண். அதுக்கப்புறம் நம்ம விதை போட்டோம்னா சூப்பராக வந்துடுங்க. அதாவது புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஐடியாங்க இது. நம்ம வெயில் காலத்தில் பயிரிட்டு கஷ்டப்படுறத விட ஜூன் மாதம் ஜூலை மாதம் நம்ம போட்டு நம்ம அழகாக வளர்த்தி கொண்டு வந்துடலாங்க. வாங்க ஒரு அத்திப்பழம் இருக்குது, பறிச்சிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பழம். ஆனால் இந்த பழம் நல்லா இனிப்புங்க. இதே இன்னொரு அத்திப்பழம் செடி இருக்குதுங்க, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு கம்மிங்க. இது இனிப்பு ஜாஸ்திங்க. இதிலே வந்து இவ்வளோ ரகம் இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டு பீக்கங்காய் இருக்குது. பிஞ்சு பாருங்கள் இன்னும் இருக்குது. பொடலங்காவும் பாருங்கள் பூ வச்சுட்டு போகுது பாருங்கள். காயாகவும் இருக்குது, பிஞ்சாகவும் இருக்குதுங்க. பெருசாக ஆகிட்டு வருதுங்க பொடலங்காய் பிஞ்சு. என்ன ஒன்று, அது குட்டி ரகமாக போயிடுச்சுங்க. அது ஒன்று தான் நம்மளுக்கு இந்த விதை எடுக்க முடியாத போயிடுச்சுங்க பொடலங்காய் விதையை. வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அதில் நான் என்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன், என்ன பேசியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கும் தெரியுங்க. அதனால் ஓரளவுக்கு நான் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல் டிப்ஸ் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் சொல்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதில் பலன் இருக்குதுங்க. வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிவிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபு ஏறவே இல்லைங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள் சுரக்காய் பிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்து ராஜ்மா பறிச்சுக்கலாம் கொஞ்சம். அடுத்தட பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேக்கே போட்டு விட்டுலான்னு இருக்கிறேங்க. நல்லா காய் கொடுக்குதுங்க இது.
கமெண்ட்டு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. என்னுடைய சின்ன பையன் ஐசிசி போர்டு படிச்சிருந்தான்னு உங்களுக்கே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. 10th படிக்கிறாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவருக்கு ரிசல்ட்டு வந்துடுச்சுங்க. மார்க்கு பார்த்தீங்கன்னா 98% எடுத்துருக்கிறாருங்க. ஸ்கூல் ஃபஸ்ட்டுங்க. அதனால் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய மகனை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேங்க, அவர் AR music channel வச்சுருக்கிறாருன்னு. சின்ன பையனுடைய மார்க்கு தாங்க இது. வாங்க கொத்தவரங்காய் பார்க்கலாம். கொத்தவரங்காய் தானே அடுத்த பேட்ச் நான் ஒன்றும் போடலைங்க. அடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை கொஞ்சம் நல்லா தரம் பண்ணிவிட்டு போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அடுத்த பேட்ச் நடவே இல்லைங்க இந்த முறை. ஏன்னா கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நான் பேட்ச் பை பேட்சாக நட்டு வச்சிருவேங்க. இந்த முறை தான் பேக்கிங்கில் ஒரு 15 நாளைக்கு ஒரு ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணுறோங்க. ஏன்னா இதுவே நம்மளுக்கு அறுவடை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரைக்கும் ஃபுல்லாக கொடுத்துரும் போல இருக்குதுங்க. அதனால் சரி இருக்கட்டும், அடுத்த பேட்சுக்கு போட்டுக்கலாம், ஜூன் ஜூலைக்கு போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு நான் இன்னும் கொத்தவரங்காயை விதை நடலைங்க. ஒரே முட்டை எல்லா விதையும் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை விட்டுட்டுக்கிறேங்க. இந்த முறை நடுவில் கொஞ்சம் நாளைக்கு நம்மளுக்கு கொத்தவரங்காய் வந்து இருக்காது, அறுவடையுமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இப்போ அறுவடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்கனவே எடுத்து எடுத்து வச்சிருந்த வீடியோவை தான் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் கொடுக்கணுங்க. நிறைய வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணாதே வச்சுருக்குறேங்க. அதனால தான் சரி இப்போ மறுபடியும் தொடர்ந்து உங்களுக்கு அறுவடை வீடியோவே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தாங்க இப்போ டெய்லி அறுவடை வீடியோவே கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா எடுத்து வச்ச வீடியோங்களாம் உங்களுக்கு வந்து காமிச்சிடணும் அப்படின்ட்டு பார்க்குறேங்க நானும். கொத்தவரங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கீழேருந்தே காய்ங்க. இந்த காயை பொறுத்த வரைக்கும் அது ஒன்று தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. கீழேருந்தே காய் வச்சுட்டு போகுதுங்க. செடி பாருங்கள் எவ்வளோ இலைங்க பாருங்கள். இலை சுருட்டு நோவு இல்லாத இந்த முறை கொத்தவரங்காய் செடி சூப்பராக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆடி மாதம்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் இலை சுருட்டு நோவு கொஞ்சம் தாக்குங்க. இந்த இது வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த நோய் எதுவுமே தாக்காதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க செடி. வெயில் காலத்தில் வந்து கீரைங்க, கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி எந்த செடிக்கும் நோய் தாக்காதுங்க. சூப்பராக வளர்த்திக்கலாங்க.
அப்புறம் திருச்சிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டு கொடுத்துட்ருக்குறீங்க, அவங்களுக்கும் விதை வேணும் சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து கமெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கறனால தான் சிஸ்டர் உங்களை செக்ஷன் பண்ணலை. நீங்கள் தொடர்ந்து வந்து வீடியோவை வாட்ச் பண்ணி எனக்கு தொடர்ந்து கமெண்ட்டு கொடுத்துட்டு வாங்க. உங்களை கண்டிப்பாக செக்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் விதை கொடுக்குறேங்க. பழைய வீடியோங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கமெண்ட்டு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் நீங்களும் கமெண்ட்டில் வந்துடுவீங்க. இப்போ கமெண்ட்டு கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்குதுங்க, அதனால தான் உங்களை செக்ஷன் பண்ண முடியலைங்க. இல்லைன்னா உங்களையும் நான் செக்ஷன் பண்ணியிருப்பேங்க. நீங்கள் இப்போ ஒரு 12 கமெண்ட்டு தான் கொடுத்துருக்கீங்க, ஒரு 50க்கு மேலே வரணுங்க. அப்போ தான் என்னால் வந்து செக்ஷன் பண்ண முடியும். அதனால் நீங்களும் அந்த வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரீங்கன்றதை கவனித்து தான் நானும் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்னுடைய எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஆத்மாத்மான ஒரு சப்ஸ்கிரைபருங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. என்னுடைய பழைய வீடியோங்களை கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் சீக்கிரம் விதை கொடுத்துருவோங்க. ஏன்னா நீங்கள் கொத்தவரங்காய் எந்த அளவுக்கு ரசிக்கிறீங்கன்றது நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டிலே எனக்கு தெரியுதுங்க. அதனால் உங்களை இந்த கொத்தவரங்காய் பறிக்கும் போது உங்கள் ஞாபகம் தாங்க எனக்கு வந்தது. அதனால தான் உங்களுக்கு கொத்தவரங்காய் பறிக்கும் போதே உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு கமெண்ட்டு கொடுக்குறேங்க. வீடியோங்க முதல்ல மாதிரி போக மாட்டேன்துங்க வியூஸு. அதுதான் என்னான்னு எனக்கு தெரியலிங்க. பழைய சப்ஸ்கிரைபுகள்லாம் வீடியோ பார்க்குறீங்களா இல்லையானு எனக்கு தெரியலிங்க. இருக்கிற சப்ஸ்கிரைபர் அளவுக்கு வியூஸ் எனக்கு போகிறது இல்லைங்க. இப்போ 5000 சப்ஸ்கிரைப் இருக்குது அப்படின்னா வியூஸ் பார்த்திங்கன்னா 1K கூட தொட மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு தான் வியூஸ் போகுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கண்டிப்பாக வீடியோவும் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கும் ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸு, கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி. காய்களை பார்க்கும்போது நாம்பளும் இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டம் வச்சு விளையணுன்ற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கும். அதனால் வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து ஒவ்வொரு தடையும் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தாங்க வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அது என்னென்னா வியூஸ் போகல அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுதுங்க. அதனால வீடியோவே அப்லோட் பண்ண வேண்டான்ற லெவலுக்கே நான் ஒரு டைம் நினைக்க ஆரம்பிச்சிட்றேங்க. போடா என்ன வீடியோ போட்டாலும் வியூஸ் போகிறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சலுப்பு தட்டுதுங்க எனக்கு. ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு என்கரேஜ்மெண்ட்டு கம்மியாக போக போக எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க. நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் நான் வந்து வீடியோவே போடுறேங்க. நீங்கள் என்னென்னா வீடியோவே பார்க்க மாட்டேன்றீங்க.
வாங்க பீக்கங்காய் பறிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பீக்கங்காய். நல்லா நீளமான பீக்கங்காங்க. இந்த முறை பீக்கங்காய் பரவாயில்லைங்க, நல்லா நம்மளுக்கு கொடுத்துருக்குது. அதுவும் நல்லா நீள நீளமாக கொடுத்துருக்குதுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க சமையலுக்கு. பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள் இந்த பிஞ்சு. வாங்க புதினா கொஞ்சம் பறிச்சிக்கலாம். வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா சைடில் சைடில் கொஞ்சம் புதினா வச்சு விட்டோங்க. அது நல்லா வருதுங்க நம்மளுக்கு. இடம் இருக்கிற இடத்துல நம்ம புதினா நட்டு வச்சுக்கலாங்க, தப்பு இல்லை. நம்ம ஒரு பேக்குக்கு புதினாவுக்குன்னு ஒரு பேக் கொடுத்தோம்னா வரதில்லைங்க சரியாக. இந்த மாதிரி நம்ம நட்டு வைக்கும் போது தாங்க வருது. அதனால தான் நான் இந்த மாதிரி நட்டு வச்சுக்கிறேங்க. அதுக்குன்னு ஒரு பேக் கொடுத்து நம்ம நட்டோம்னா புதினா வரமாட்டேன்துங்க. ஒரு டைம் அறுவடை பண்ணுறோங்க, அப்புறம் ரெண்டாவது டைமுக்கு சரியாக வர்றதில்லைங்க. அதனால தான் இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணிக்கிறதுங்க. இந்த ஐடியா எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அந்த ஐடியா? ஏன்னா பேக் கொடுத்தோம்னா சரியாக வர்றதில்லைங்க புதினா. பாருங்கள் எவ்வளோ தள தளன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். புதினா சட்னி, பிரியாணி இது மாதிரி போட்டுக்கலாங்க. வாட்டர் ஆப்பிள் பரவாயில்லைங்க, நல்லா தழைஞ்சி நல்லா பெரிய செடியாக இப்போ ஆயிருக்குதுங்க. பூவும் இப்போ எடுத்துருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு அடுத்த வீடியோவிலே இல்லை எப்போனா நான் டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேங்க. வாங்க அடுத்தது அறுவடை பார்க்கலாம். பாருங்கள் கத்திரிக்காய் வந்து 1 கிலோ அளவுக்கு வந்திருக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். அவரைக்காய் 1/4 கிலோ வருங்க. பீக்கங்காய் 1.5 கிலோ வருங்க. தாராளமாக 1.5 கிலோ வருங்க. ஒரு அத்திப்பழம் இருக்குது. கொத்தவரங்காய் ஒரு 1/2 கிலோ இருக்குது. லாங் பீன்ஸு 4 வெண்டைக்காய் இருக்குதுங்க. புதினா வந்து 2 கட்டை சேர்ந்து ஒரு கத்தை இருக்குதுங்க. அதாவது 2 கட்டு வருங்க புதினாவும் கீரை கொஞ்சம் பறிச்சிருக்கிறேங்க. அந்த அளவுக்கு புதினா 2 கட்டு வருங்க. இது ஒரு மிரட்டலான அறுவடை தாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட பெருசாக எதிர்பார்க்குறேங்க. நல்லா பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க. பாய்.